கரும்பு விவசாயி சின்னத்தில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிட உள்ளதாக கர்நாடகாவைச் சேர்ந்த கட்சி அறிவித்திருப்பது நாம் தமிழர் கட்சியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. லோக்சபா தேர்தலில் போட்டியிட ஏதுவாக கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்தில் நாம் தமிழர் கட்சி மனு கொடுத்திருந்தது. ஆனால் அந்த சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா என்ற கட்சிக்கு ஒதுக்கிவிட்டதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் சின்னத்தை ஒதுக்கியதாகவும், நாம் தமிழர் கட்சி தாமதமாக விண்ணப்பித்ததால் சின்னத்தை ஒதுக்க வாய்ப்பில்லை எனவும் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்தது. இதை எதிர் இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சீமான் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் சீமான் மேல்முறையீடு செய்திருக்கிறார். இந்த வழக்கு நாளை வர இருக்கிறது. இந்நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட உள்ளதாக பாரதிய பிரஜா ஐக்கியதா ஐக்கியதா கட்சி அறிவித்திருக்கிறது. இந்த கட்சி தமிழகம் உட்பட பதினோரு மாநிலங்களில் போட்டியிட ஏதுவாக கரும்பு விவசாயி சின்னத்தை பெற்றிருக்கிறது. பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியின் மாநில தலைவர் யோகி ஜெயக்குமார் கூறியதாவது: நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. யார் தூண்டுதலின் பேரிலும் எங்களுக்கு கரும்பு விவசாயி சின்னம் வழங்கப்படவில்லை. தேர்தல் ஆணையம் முறைப்படி எங்களுக்கு சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறது. எங்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட போட்டியிட தொகுதிக்கு பத்து பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். எங்களுடன் கூட்டணி வைத்தால் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிடலாம் என்று அவர் கூறியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தின் கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கு வரவுள்ள நிலையில் பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியின் இந்த அறிவிப்பு நாம் தமிழர் நிர்வாகிகளின் இடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள்.